ADS Tamil info நேயர்களுக்கு வணக்கம். இன்று இந்த காணொளியில் நாம் பார்க்க இருப்பது 30 வயதாகியும் திருமணம் நடைபெறாமல் இருக்கும் எனதருமை சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் விரைவில் திருமணம் நடக்க செய்ய வேண்டிய ஜோதிட ரீதியான பரிகாரம் என்ன என்பதை பார்க்க இருக்கிறோம். இளமையில் தனிமை இனியதாக இருக்கும். ஆனால் ஒரு 35 வயதிற்கு மேல் அது எவ்வளவு கொடுமையாக இருக்கும் என்பதை வார்த்தைகளால் சொல்லிவிட முடியாது. இது மிகவும் சக்தி வாய்ந்த தாந்திரிக கர்மா பரிகாரம் மற்றும் அனைவராலும் எளிதில் செய்யக்கூடியது. இந்த தாந்திரிக கர்மா பரிகாரத்தை நீங்கள் நம்பிக்கையுடன் செய்தால் 90 நாட்களுக்குள் உங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் எம்பெருமான் ஈசன் அருளால் நடந்தேறும் என்பது உறுதி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தாந்திரிக கர்மா பரிகாரம் ஆண் பெண் இருபாலரும் செய்யலாம். உங்கள் லக்கணம் என்ற நட்சத்திரத்துக்கு உண்டான DNA குறியீடு என்ன? குடும்பஸ்தானம் என சொல்லப்படும் 2ஆம் இடத்திற்கு உண்டான DNA குறியீடு மற்றும் கிரக எந்திரம் என்ன? அடுத்தது கலஸ்தரஸ்தானம் என்று சொல்லப்படும் 7ஆம் இடத்திற்கு உண்டான DNA குறியீடு மற்றும் கிரக எந்திரம் என்ன? இவற்றை எப்படி பயன்படுத்துவது என்பதை பார்க்கலாம். இந்த பரிகாரம் உங்கள் அன்றாட வேலைகளுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் செய்யக்கூடியது. அதிக செலவு இல்லாதது. ஆனால் இந்த பரிகாரத்தின் பலன் பிரமிக்கத்தக்க வகையில் இருக்கும். முதலில் நீங்கள் உங்கள் ஜாதகத்தை கையில் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அதில் நிராயண ஸ்புடங்கள் அல்லது கிரக பாதாசாரங்கள் என்று ஒரு அட்டவணை கொடுத்திருப்பார்கள். அதில் உங்கள் லக்கணம் எந்த நட்சத்திரத்தில் எந்த பாதத்தில் உள்ளது என்பதை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். குறியீடுகள் எப்படி வரைவது? நீங்கள் உங்கள் உள்ளங்கையில் வரைய வேண்டிய குறியீடுகள் எது? 1. லக்கண புள்ளிக்குண்டான DNA கர்மா கிரக குறியீடு. 2. ரெண்டாம் இடம் அல்லது ரெண்டாம் பாவம்னு சொல்லுவாங்க, ரெண்டாம் இடத்திற்கு உண்டான DNA கர்மா கிரக குறியீடு. 3. ஏழாம் இடம் கலஸ்தரஸ்தானம், ஏழாம் பாவத்திற்கு உண்டான DNA கர்மா கிரக குறியீடு. அடுத்தது நீங்கள் பயன்படுத்த வேண்டிய எந்திரங்கள். ரெண்டாம் இடம் அல்லது பாவம் என்று சொல்லுவாங்க, அதுக்குண்டான எந்திரம் மற்றும் ஏழாம் இடம் அதற்குண்டான எந்திரம். இதில் சில நட்சத்திரங்கள் விதிவிலக்காக வரும். உங்கள் லக்கண புள்ளி நின்ற நட்சத்திரத்தை பொறுத்து குறியீடுகள் மற்றும் எந்திரங்கள் 2 அல்லது 3ஆக வரலாம். ஒரு உதாரண ஜாதகத்தை பார்ப்போம். இந்த ஜாதகர் விருச்சிக லக்கணத்தில் பிறந்து உள்ளார். லக்கண புள்ளி அல்லது லக்கணம் என்ற நட்சத்திரம் அனுசம் 2ஆம் பாதம். அனுச நட்சத்திர DNA கர்மா கிரகம் சூரியன். 2ஆம் இடம் மூல நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் உள்ளது. அதன் DNA கர்மா கிரகம் செவ்வாய். 7ஆம் இடம் கிருத்திகை நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் உள்ளது. அதன் DNA கர்மா கிரகம் செவ்வாய். இவர் சூரியன் மற்றும் செவ்வாய் கிரகத்திற்கு உண்டான குறியீடுகள் மற்றும் செவ்வாய் கிரகத்திற்கு உண்டான எண்ணிந்திரம் பயன்படுத்த வேண்டும்.
ராசி மண்டலத்தில் மேசம் முதல் மீனம் வரை 12 ராசிகளும் அஸ்வினி முதல் ரேவதி வரை 27 நட்சத்திரங்களும் இருக்கிறது. ஒரு நட்சத்திரத்துக்கு 4 பாதம் வீதம் 27 நட்சத்திரத்துக்கு மொத்தம் 108 பாதங்கள் வருகிறது. இதில் உங்கள் லக்கணம் நின்ற நட்சத்திரம் எந்த பாதத்தில் இருக்கிறது என்பதை வைத்து இந்த DNA கர்மா எனர்ஜி குறியீடுகள் பயன்படுத்துறது, எந்திரங்கள் பயன்படுத்துறது எப்படி அப்படிங்கிறத ஒரு சில உதாரண ஜாதகங்களை வச்சு மட்டும் பார்த்துக்குவோம். உங்களோட லக்கணம் நின்ற நட்சத்திரம் பரணி 2ஆம் பாதமாக இருந்தால் லக்கண கர்மா கிரகம் சந்திரன், 2ஆம் இட கர்மா கிரகம் புதன், 7ஆம் இட கர்மா கிரகம் சனி. குறியீடுகள் இங்கே இருக்குது பார்த்துக்கோங்க. 2ஆம் இடத்தோட எந்திரம் இங்கே இருக்குது, 7ஆம் இடத்தோட எந்திரம் இங்கே இருக்குது. குறியீடுகள் எப்படி வரைகிறதுன்னு இப்போ பார்க்கலாங்க. பாருங்கள், சனியோட குறியீடு இங்கே, புதனோட குறியீடு சுண்டு விரலுக்கு கீழே, சந்திரனோட குறியீடு கையில் கீழே இந்த இடத்துல வரைஞ்சிக்கோங்க. உங்களோட லக்கணம் நின்ற நட்சத்திரம் திருவாதிரை 4ஆம் பாதமாக இருந்தால் லக்கண கர்மா கிரகம் சுக்கிரன், 2ஆம் இட கர்மா கிரகம் சூரியன், 7ஆம் இட கர்மா கிரகம் புதன். குறியீடுகள் இங்கே இருக்குது பார்த்துக்கோங்க. 2ஆம் இடத்தோட எந்திரம் இங்கே இருக்குது பார்த்துக்கோங்க. 7ஆம் இடத்தோட எந்திரம் இங்கே இருக்குது பார்த்துக்கோங்க. குறியீடு எப்படி வரைகிறதுன்னு இப்போ பார்க்கலாங்க. பாருங்கள், சுக்கிரனோட குறியீடு கட்டவரலுக்கு கீழே இந்த இடத்துல வரைஞ்சிக்கோங்க. சூரியனோட குறியீடு வந்து மோதிர விரலுக்கு கீழே இந்த இடத்துல வரைஞ்சிக்கோங்க. புதனோட குறியீடு சுண்டு விரலுக்கு கீழே இந்த இடத்துல வரைஞ்சிக்கோங்க. உங்கள் லக்கணம் நின்ற நட்சத்திரம் புனர்பூசம் 4ஆம் பாதமாக இருந்தால் லக்கண கர்மா கிரகம் சனி, 2ஆம் இட கர்மா கிரகம் சந்திரன், 7ஆம் இட கர்மா கிரகம் குரு. குறியீடுகள் இங்கே இருக்குது பார்த்துக்கோங்க. 2ஆம் இடத்தோட எந்திரம், 7ஆம் இடத்தோட எந்திரம். குறியீடுகள் எப்படி வரைகிறதுன்னு இப்போ பார்க்கலாங்க. குருவோட குறியீடு ஆள்காட்டி விரலுக்கு கீழேங்க, சனியோட குறியீடு வந்து நடுவிரலுக்கு கீழே, சந்திரனோட குறியீடு உள்ளங்கையில் இந்த இடத்துல வரைஞ்சிக்கோங்க. உங்கள் லக்கணம் நின்ற நட்சத்திரம் ஆயில்யம் 4ஆம் பாதமாக இருந்தால் லக்கண கர்மா கிரகம் சூரியன், 2ஆம் இட கர்மா கிரகம் புதன், 7ஆம் இட கர்மா கிரகம் சனி. குறியீடுகள் இங்கே இருக்குது பார்த்துக்கோங்க. 2ஆம் இடத்தோட எந்திரம் இது, 7ஆம் இடத்தோட எந்திரம் இது. குறியீடுகள் எப்படி வரைகிறதுன்னு இப்போ பார்க்கலாங்க. பாருங்கள், நடுவிரலுக்கு கீழே சனியோட குறியீடு வரைஞ்சிக்கோங்க. மோதிர விரலுக்கு கீழே சூரியனோட குறியீடு வரைஞ்சிக்கோங்க. சுண்டு விரலுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதனோட குறியீடு வரைஞ்சிக்கோங்க. உங்கள் லக்கணம் நின்ற நட்சத்திரம் பூரம் 4ஆம் பாதமாக இருந்தால் லக்கண கர்மா கிரகம் செவ்வாய், 2ஆம் இட கர்மா கிரகம் சுக்கிரன், 7ஆம் இட கர்மா கிரகம் சூரியன். குறியீடுகள் இங்கே இருக்குது பார்த்துக்கோங்க. 2ஆம் இடத்தோட எந்திரம் இது, 7ஆம் இடத்தோட எந்திரம் இது. குறியீடுகள் எப்படி வரைகிறதுன்னு இப்போ பார்க்கலாருங்க.
பாருங்கள், சுக்கிரனோட குறியீடு கட்டவரலுக்கு கீழே இந்த உப்பள ஒரு இடம் இருக்கும் பாருங்கள், இங்கே வரைஞ்சிக்கோங்க. செவ்வாயோட குறியீடு கட்டை விரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் நடுவில் இந்த இடத்துல வரைஞ்சிக்கோங்க. சூரியனோட குறியீடு மோதிர விரலுக்கு கீழே இங்கே வரைஞ்சிக்கோங்க. உங்கள் லக்கணம் நின்ற நட்சத்திரம் விசாகம் 3ஆம் பாதமாக இருந்தால் லக்கண கர்மா கரகம் ராகு, 2ஆம் இட கர்மா கரகம் சந்திரன், 7ஆம் இட கர்மா கரகம் செவ்வாய். குறியீடு இங்கே இருக்குது பார்த்துக்கோங்க. 2ஆம் இடத்தோட எந்திரம் இது, 7ஆம் இடத்தோட எந்திரம் இது. குறியீடுகள் எப்படி வரைகிறதுன்னு இப்போ பார்க்கலாம் இருங்க. பாருங்கள், செவ்வாய்க்கோட குறியீடு வந்து பார்த்திங்கன்னா கட்டை விரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் நடுவில் இந்த இடத்துல வரைஞ்சிக்கோங்க. ராகுவோட குறியீடு இங்கே உள்ளங்கையில் வரைஞ்சிக்கோங்க நடுவில். சந்திரனோட குறியீடு கையில் கீழ்ப்பக்கம் இந்த இடத்துல வரைஞ்சிக்கோங்க. உங்களோட லக்கணம் நின்ற நட்சத்திரம் அனுசம் 2ஆம் பாதமாக இருந்தால் லக்கண கர்மா கரகம் சூரியன், 2ஆம் இட கர்மா கரகம் செவ்வாய், 7ஆம் இட கர்மா கரகம் செவ்வாய். குறியீடுகள் இங்கே இருக்குது பார்த்துக்கோங்க. 2ஆம் இடத்துக்கும் 7ஆம் இடத்துக்கும் செவ்வாயே வந்து செவ்வாய் கிரகமே வந்து பார்த்திங்கன்னா எந்திரமாக வருது பாருங்கள். குறியீடுகள் இப்போ எப்படி வரைகிறதுங்கிறது பார்ப்போம். பாருங்கள், செவ்வாயோட குறியீடு வந்து இந்த இடத்துல வரைஞ்சிக்கோங்க. சூரியனோட குறியீடு வந்து இந்த மோதிர விரலுக்கு கீழே இந்த இடத்துல வரைஞ்சிக்கோங்க. அடுத்தது உங்கள் லக்கணம் நின்ற நட்சத்திரம் கேட்டை 4ஆம் பாதமாக இருந்தால் லக்கண கர்மா கரகம் சந்திரன், 2ஆம் இட கர்மா கரகம் குரு, 7ஆம் இட கர்மா கரகம் குரு. குறியீடுகள் இங்கே இருக்குது பார்த்துக்கோங்க. 2ஆம் இடத்துக்கும் 7ஆம் இடத்துக்கும் குரு கிரகமே வந்து எந்திரமாக வருது பார்த்துக்கோங்க. இப்போ குறியீடுகள் எப்படி வரைகிறதுங்கிறத பார்ப்பாருங்க. பாருங்கள், குரு கிரகத்தோட குறியீடு வந்து ஆள்காட்டி விரலுக்கு கீழே இந்த இடத்துல வரைஞ்சிக்கோங்க. சந்திரனோட குறியீடு உள்ளங்கையில் கீழ்ப்பகுதியில் இந்த இடத்துல வரைஞ்சிக்கோங்க. உங்கள் லக்கணம் நின்ற நட்சத்திரம் சதயம் 3ஆம் பாதமாக இருந்தால் லக்கண கர்மா கரகம் ராகு, 2ஆம் இட கர்மா கரகம் சந்திரன், 3ஆம் இட கர்மா கரகம் செவ்வாய். குறியீடுகள் இங்கே இருக்குது பார்த்துக்கோங்க. 2ஆம் இடத்தோட எந்திரம் இது, 7ஆம் இடத்தோட எந்திரம் இது. குறியீடுகள் எப்படி வரைகிறதுங்கிறது இப்போ பார்ப்போங்க. பாருங்கள், செவ்வாயோட குறியீடு வந்து கட்டை விரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் நடுவில் இந்த இடத்துல வரைஞ்சிக்கோங்க. ராகுவோட குறியீடு உள்ளங்கையில் நடுவில் இங்கே வரைஞ்சிக்கோங்க. சந்திரனோட குறியீடு உள்ளங்கையில் கீழ்ப்பகுதியில் இந்த இடத்துல வரைஞ்சிக்கோங்க. லக்கணம் நின்ற நட்சத்திரம் பூரட்டாதி 4ஆம் பாதமாக இருந்தால் லக்கண கர்மா கரகம் சூரியன், 2ஆம் இட கர்மா கரகம் சூரியன், 7ஆம் இட கர்மா கரகம் புதன். குறியீடுகள் இங்கே இருக்குது பார்த்துக்கோங்க. 2ஆம் இடத்துக்கு உண்டான எந்திரம் இது, 7ஆம் இடத்துக்கு உண்டான எந்திரம் இது. குறியீடுகள் எப்படி வரைகிறதுங்கிறத இப்போ பார்க்கலாங்க. பாருங்கள், சூரியனுக்கு உண்டான குறியீடு மோதிர விரலுக்கு கீழே இந்த இடத்துல வரைஞ்சிக்கோங்க. புதனோட குறியீடு சுண்டு விரலுக்கு கீழே இந்த இடத்துல வரைஞ்சிக்கோங்க.
இதில் விடுபட்டு போன நட்சத்திர பாதங்கள் உடையவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் கூகுள் ஃபார்ம் லிங்க் ஒன்று இருக்குதுங்க. அதை கிளிக் பண்ணி உங்களுக்கு உண்டான கர்மா கிரகம், DNA கர்மா எனர்ஜி கிரகம், அங்கே DNA கர்மா எனர்ஜிக்கு உண்டான எந்திரம், குறியீடுகள் எப்படி வரைகிறது அப்படிங்கிறத வந்து PDF நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். மிகவும் முக்கியமான பதிவு, ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்டில் கேளுங்க. குறியீடுகளை நீங்கள் எப்படி வரைவது? தினமும் காலையில் குளித்து முடித்தவுடன் உங்கள் உள்ளங்கையில் பச்சை அல்லது சிவப்பு நிற மார்க்கர் பேனா கொண்டு வரைந்து கொள்ளவும். நீங்கள் வலது கை பழக்கம் கொண்டவராக இருந்தால் இடது கையில் வரைந்து கொள்ளலாம். நீங்கள் இடது கை பழக்கம் கொண்டவராக இருந்தால் வலது கையில் வரைந்து கொள்ளலாம். இரண்டு கைகளிலும் வரைய வேண்டும் என்று அவசியம் இல்லை. இங்கே குறிப்பிடப்படும் எந்திரங்களை ஒரு ஞாயிற்றுக்கிழமை வரும் ராகு காலத்தில் மாலை 4:30 மணி முதல் 6 மணிக்குள் ஒரு வெள்ளை சார்ட் பேப்பரில் சிகப்பு அல்லது பச்சை கலர் பேனாவில் வரைந்து லேசாக மஞ்சள் தடவி லேமினேட் செய்து உங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்த பிறகு சாம்பிராணி தூபம் காட்டி உங்கள் பாக்கெட் அல்லது பர்சில் வைத்துக் கொள்ளவும். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த தாந்திரிக பரிகாரத்தை பயன்படுத்தி திருமணமாகாத சகோதர சகோதரிகள் பயனடைய வேண்டுகிறோம். நன்றி.